வணக்கம் தமிழா. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான நபரை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னால இன்னைக்கு நம்ம யாரையும் அரசியல் விமர்சனம் பண்ண போறதில்ல. பூரணி அம்மான்னு ஒரு அம்மா. இந்த அம்மா வந்து ஏழு புள்ளி அஞ்சு கோடி அந்த நில நிலத்தை வந்து கல்வித்துறைக்கு, அதாவது பள்ளி கல்வித்துறைக்கு வந்து இலவசமா கொடுத்துட்டு யாருக்கும் தெரியாம பேங்க்ல வந்து கிளர்க்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படியே கேட்ட உடனே இல்ல, யார் யாரை பத்தியும் இந்த சேனலை விமர்சனம் பண்றோம், இந்த அம்மாவை பத்தி இன்னைக்கு பேசியே ஆகணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த வீடியோ வந்து எடுக்கப்படுது. யார் யாரோ மத்தல நம்ம சம்பாரிச்சு கொடுத்து அதில் நம்மளுக்கு இலவசம்ன்ற பேர்ல இங்க நிறைய பேர் கொடுக்குறாங்க. என்னது, அவங்க அப்பா அம்மா ஸ்டிக்கர் ஒட்டி, அவங்க அம்மா ஸ்டிக்கர் ஒட்டி, அவங்க அப்பா ஸ்டிக்கர் ஒட்டி தராங்க. ஆனா இந்த அம்மா தன்னுடைய நிலத்தை இந்த பள்ளி கல்வித்துறைக்கு வந்து இலவசமா கொடுத்துருக்காங்க. புராண கதைகளை நம்ம படிச்சிருப்போம். கடை ஏழு வள்ளல்கள், தான தர்மம் பண்றதுல வந்து கர்ணன் தான் பெருவன். இவங்களை யாரையுமா நான் நேரா பார்த்ததில்லை. ஆனா இந்த அம்மாவை அப்படியே இந்த முகத்தை பாருங்களேன், ஒரு சர்வ சாதாரண இவ்வளோ ஒரு பெரிய உதவியை இந்த மாணவ செல்வங்களுக்காக படிப்புக்காக செஞ்சுட்டு இந்த அம்மா அப்படி எதுவும் தெரியாம அமைதியா வந்து கிளர்க்கு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் நம்மளுக்கு எப்படி தெரிய வந்துச்சுன்னா, மதுரை எம்பி இருக்கார் பத்தியா வெங்கடேஷ் அவர்கள் இதை வந்து நியூஸ் சேனல் எடுத்து போட்டு இன்னைக்கு இந்த அம்மா இவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. இந்த அம்மாவுடைய வீடியோ நான் கடைசியில் அவங்க பேசிக்கிற வீடியோவை போடுறேன். அதுக்கு முன்னால அவங்கள பத்தி பெருமையா சொல்லணும். இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இல்ல, ஏதாவது மக்களுக்கு ஏதாவது பொருள் கொடுக்கனாலும் உதவி செய்யனாலும் தன்னுடைய போட்டோவை இந்த அரசியல்வாதிகள் தன்னுடைய போட்டோவை அதில் ஒட்டி அதில் ஒரு சுய விளம்பரம் பண்ணுவாங்க. இது வந்து எங்க அப்பா ஏதோ அவங்க சம்பாரிச்சு நம்மளுக்கு கொடுக்குற மாதிரி அவங்க அப்பா போட்டோ ஒட்டிக்கிறது, இல்லைன்னா அவங்க அம்மா போட்டோ ஒட்டிக்கிறது, இல்லை அவங்க அண்ணனுடைய போட்டோ ஒட்டிக்கிறது. இப்படிதான் ஒட்டி யாராவது உதவி பண்ணணும்னா இப்படிதான் பண்ணுவாங்க. ஆனா இந்த அம்மா மதுரை மாவட்டத்துல ஒரு சாதாரண அம்மா தன்னுடைய மகன் பெயர் நிலைத்து இருக்கணும் என்றதுக்காக இவ்வளோ பெரிய உதவியை ஏழு புள்ளி அஞ்சு கோடி தன்னுடைய நிலத்தை பள்ளி கல்வித்துறைக்கு கொடுத்தது மட்டும் இல்லாம இதெல்லாம் எதுவும் தெரியாம வந்து இந்த அம்மா வந்து பேங்க்ல வந்து கிளர்க்கு வேலை செய்யறாங்க. இதை கண்டுபிடிச்சி வெங்கடேசன் அவர்கள் இவ்வளோ பெரிய இதுவா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி வந்து பெருமை பேச வேண்டிய இந்த மாதிரி மக்களையும் நம்ம வந்து வரவேற்கணும். எவ்வளோ பெரிய இதுவா இருந்தாலும் சரி, நம்ம சாகும் போது கடைசி அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, நம்ம சாகும் போது எடுத்து எடுத்துட்டு போறது கிடையாது, இந்த மக்களுக்கானது, இந்த மக்களுக்கு உதவி செய்யணும். உதவி செய்யணும் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் உண்மையாலுமே கடவுள் தான். நான் இந்த அம்மாவை கடவுளா தான் பாக்குறேன். இவங்க பேசியிருக்க வீடியோவை கண்டினியூவா பாருங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
என்னன்னா, நிறைய அள்ளிக்கிறதுக்கு தான் நிறைய பேர் இருக்கிறாங்க, அள்ளி கொடுக்கறதுக்கான ஆட்கள் ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. அப்படி கொடுக்கிற ஆட்களை பார்த்து அவங்கள கொண்டாட வேண்டியது நம்முடைய கடமை. அதனால தான் இப்போ நான் இங்கே வந்திருக்கிறேன். அதான் ரொம்ப முக்கியமானது நான் நினைக்கிறேன்.
நம்ம ஆயி பூர்ணம் அம்மாள் அவங்க கொடிக்குளத்துல அரசு உயர்நிலை பள்ளிக்கு கூடுதல் கட்டடம் கட்ட தங்களுடைய நிலத்தை ஒரு ஒன்னு புள்ளி ஐந்து ரெண்டு ஏக்கர் நிலம், அதனுடைய சந்தை மதிப்பு ஏறக்குறைய ஏழரை கோடின்றாங்க. நிர்ணயிக்கப்பட்ட மதிப்பே நாலரை கோடி. அதை வந்து அவ்வளவு மதிப்புள்ள அந்த நிலத்தை அரசு பள்ளிக்கு கல்வித்துறைக்கு எழுதி கொடுத்து யாரிடமும் சொல்லாமல் அவங்களா நேரடியா போய் சிஓவை பார்த்து ஒரு பத்திரத்தை கையில கொடுத்துட்டு அடுத்த நாள் யாருக்கும் தெரியாம சத்தமெல்லாம் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க வங்கியில. எவ்வளவு பெரிய விஷயம் அது, இது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. இவங்க தான் மாணிக்கங்கள், உண்மையான மாணிக்கங்கள். நான் முதல்ல குறிப்பிட்டதை போல வாரி எடுத்துக்கொள்ளத்தான் எல்லா மனசும் இருக்கு. பணத்தின் மீது தான் வந்து எல்லா மனமும் வந்து உலகத்தில் சமூகத்தில் மிக உயர்ந்தது வந்து பணம் தான் அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. பணத்தை விட உயர்ந்தது இந்த சமூகத்தில் நிறைய இருக்கு. அவங்கள பார்க்க வரலாமான்னு கேட்டேன்.
அவங்களோட
நான் பேங்க்ல ஒர்க் பண்றேன், அஞ்சு மணிக்கு வேலை வாங்கினாங்க.
வேலை வாங்க எனக்கு யாருன்னே தெரியாது, சாரி சார். அப்புறமேலு எங்க அக்கா அவங்க சொல்றாங்க, ஐயோ அவர் வந்து எம்பி, இங்க மதுரையோட இவங்க எம்பி, அவங்க அவரை ஒரு எளிமையா இருப்பாங்க, எந்த இதுனாலும் அவங்க இது பண்ணுவாங்க, போராட்டம் பண்ணி இது பண்ணுவாங்க, நீ அவங்களுக்கு போய் இப்படியா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு.
நன்றி.
ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும், ரொம்ப நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றி சார்.
மகிழ்ச்சிங்கம்மா எல்லாத்துக்கும்.